வணக்கம். இன்னைக்கு நீங்க கேட்க போற கதையோட தலைப்பு நீறு பூத்த நெருப்பு. எழுதியவர் அன்னம் அவர்கள். இந்த கதை எழுதப்பட்ட ஆண்டு 1972. கதைக்குள்ள போயிடலாம் வாங்க. இடைவேளை. நாடகத்துக்கு தலைமை தாங்க வந்திருந்த பழம்பெரும் நடிகர் உளமாற நாடகத்தை பாராட்டினார். சம்பிரதாயத்துக்காக பேசப்படும் புகழ்ச்சி வார்த்தைகளை அல்ல அவை. 100க்கு 100 அவர் எண்ணத்தை பிரதிபலித்தன அவர் சொற்கள். இந்த நாடகத்தை எழுதி டைரக்ட் செய்து கதாநாயகனாக நடித்த திரு ராஜனுக்கு என் பாராட்டுக்கள். ஒவ்வொரு அமைச்சூர் நடிகரும், ஏன் தொழில் நடிகர்கள் கூட கற்றுக்கொள்ளக்கூடிய உத்திகள் இவரிடம் தெரிகின்றன. நான் எத்தனையோ நாடகங்கள் நடித்திருக்கிறேன், பல நாடகங்களை படித்திருக்கிறேன். நாடகத்தின் ஆரம்பத்தின் முதல் என்னை அறியாமல் காட்சிகளில் லயித்தது இதுவரை கிடையாது. இந்த இளைஞருக்கு என் வாழ்த்துக்கள். இவர் கைவண்ணத்தில் கலைத்தாய் நிச்சயம் பெருமைப்படுவாள் என்று சபையில் கூடியிருந்தோர் ஏகோபித்து கை ஒலி எழுப்பி அவைத்தலைவரின் கூற்றை அப்படியே ஆமோதித்தனர். ராஜன் தான் எடுத்த பணி வெற்றி பெற்றது குறித்து பெருமகிழ்ச்சி அடைந்தான். நாடகம் முடிந்தது. ஒப்பனை அறையில் பிரத்யேகமாக நண்பர்களின் தனிப்பட்ட பாராட்டுகளுக்கு தன் நன்றியை தெரிவித்துக் கொண்ட ராஜன் உடனடியாக கவனிக்கப்பட வேண்டிய சில அலுவல்களை முடித்து கொண்டான். உடன் நடித்த நடிகையர்களுக்கு பணம் கொடுத்து வாகனம் அமர்த்தி அவரவர்கள் இருக்கைக்கு அனுப்பிய பிறகுதான் தன் வீட்டை பற்றி அவனால் நினைக்க முடிந்தது. தியேட்டர் வாசலுக்கு வந்தவன் தன் காரின் முன் கதவை திறந்து அமர்ந்தான். அதுவரையில் பின் சீட்டில் ஒரு மூலையில் அமைதியாக உட்கார்ந்திருந்த வசந்தி உரிமையுடன் அவன் பக்கத்தில் வந்து அமர்ந்து கொண்டாள். கார் புறப்பட்டது. 2 நிமிஷ நேரம் மௌனம் நிலவியது. என்ன வசந்தி, தூங்கி போய்விட்டாயா என்று விசாரித்தான் ராஜன். இல்லையே என்றாள் அவள் சுருக்கமாக. நாடகம் எப்படி என்று ஆவலுடன் கேட்டான் ராஜன் மறுபடியும். நன்றாக இருந்தது என்று பதில் வந்தது அமைதியாக. ராஜனுக்கு இந்த பதில் போதவில்லை. அவன் கேட்ட பிறகா அவள் பதில் சொல்வது? அவளாக தன் பாராட்டுகளால் அவளை குளிர்விக்க வேண்டாமா? அவ்வளவுதானா? அதற்கு மேல் ஒன்றும் சொல்ல தெரியவில்லையா? இல்லை. சொல்வதற்கு ஒன்றும் இல்லையா என்று கேட்டான் ராஜன். அதுதான் சொன்னேனே, நன்றாக இருந்தது என்று. உன் பக்கத்தில் உட்கார்ந்திருந்தவர்கள் எப்படி பேசிக்கொண்டார்கள்? ஏதாவது அபிப்பிராயம் சொன்னார்களா? நான் கவனிக்கவில்லை என்றாள் வசந்தி. அவர்கள் உன் காதில் வந்து கத்தினால் கூட நீ கவனிக்க மாட்டாய். உன் சுபாவம் அது என்று சலித்து கொண்டான் ராஜன். அவள் பதில் ஏதும் பேசவில்லை. என்ன கோபம் வந்துவிட்டதா என்று கேலியுடன் வினவினான் அவன். எனக்கென்ன கோபம்? இல்லை, பேச்சையே காணோமே என்று பார்த்தேன். நீங்கள் மட்டும் பேசிக்கொண்டு வந்தீர்களோ என்றாள் வசந்தி சட்டென்று. இதில் ஒன்றும் குறைவு இல்லை.
அந்த நாடக மேதை எப்படி பேசினார் கேட்டாயா? கேட்டேனே, நன்றாக பேசினார். அவர் சொன்னபடி அத்தனை அழகாகவா என் நடிப்பு இருந்தது? நன்றாகத்தான் இருந்தது. உனக்கு பிடித்த கட்டம் எது? எல்லாமே எனக்கு பிடித்திருந்தன. ராஜன் மீண்டும் மௌனத்தில் ஆழ்ந்தான். அவன் காரில் இன்ஜின் போட்ட ஒரே சீரான ஒலியை தவிர வேறு எதுவும் அங்கு எழவில்லை. அந்த கதாநாயகியாக நடித்த சந்தியா கொஞ்சம் ஓவர் இல்லையா என்று மீண்டும் தொடங்கினான். ஆமாம். எதில் ஓவர் என்கிறாய்? உங்களுக்கே தான் தெரிந்திருக்கிறதே, நான் தனியாக என்ன சொல்லப் போகிறேன் என்றாள் வசந்தி. ஒத்திகையின் போது அத்தனை நெருக்கமாக நடிக்க வேண்டும் என்று நான் சொல்லவில்லை. வேண்டாத போது எல்லாம் தொட்டு தொட்டு பேசி அனாவசியமாக நெஞ்சில் தலையை புதைத்து கொண்டு எனக்கு பிடிக்கவே இல்லை. அங்கே மேடையில் நான் என்ன செய்ய முடியும்? நானும் அதற்கு ஈடு கொடுத்து நடிக்க வேண்டி வந்துவிட்டது என்று சொன்னான் ராஜன். இதற்காக அவள் கோபித்து கொண்டு சினுங்கி அவனுடன் ஓடியிருந்தால் கூட அவனுக்கு பெரிதும் திருப்தி ஏற்பட்டிருக்கும். அதனால் என்ன, நடிப்புதானே என்று சாதாரணமாக அதை எடுத்துக்கொண்டாள் வசந்தி. நீ ஏதாவது தவறாக நினைத்துவிடக் கூடாதே என்று பயம் எனக்கு. நாளைக்கு அவளை கண்டித்தே ஆக வேண்டும். அடுத்த முறை நாடகம் நடிக்கப்படும் போது கட்டாயம் ஒதுங்கி இருக்க சொல்ல போகிறேன். என்ன, சரிதானே? உங்களுக்கு தெரியாதா எப்படி இருக்க வேண்டும் என்று? நான் என்ன சொல்ல போகிறேன் என்றாள் வசந்தி. ராஜனுக்கு எரிச்சலாக வந்தது. காரின் ஆக்சிலேட்டரை அழுத்தி மிதித்தான். அது சீறிக்கொண்டு பாய்ந்தது. அதற்கு பிறகு அவன் எதுவும் பேசவில்லை. ராஜன் வசந்தியை கையை பிடித்து வருஷம் 5க்கு மேல் ஓடிவிட்டன. குழந்தைகள் ஏதும் இதுவரை இல்லை. ராஜன் நல்லதோர் உத்தியோகத்தில் இருந்தான். பேருக்கேற்றாற்போல் அழகன், நல்ல சிவப்பு கன்னங்கள் இயற்கையாகவே சற்று பூசினார் போல் கவர்ச்சியாக காணப்படும். தலைமுடி சுருட்டையாக கொத்து போல் நெற்றியில் விழுந்து புரண்டு ஒரு தனி அழகை கொடுக்கும். எந்த விதத்திலும் வசந்தி அவனுக்கு குறைந்தவள் இல்லை. நன்கு படித்தவள், ராஜனுக்கு சரியான ஜோடி. வசதி மிக்க குடும்பத்தில் பிறந்தவள். ராஜன் அவள் மேல் தன் உயிரையே வைத்திருந்தான். அவள் மேல் அவன் எந்த குறையும் காணவில்லை, ஒன்றை தவிர. கூட்டுக்குள் முடங்கிய நத்தையைப் போல், தொட்டாற் சுருங்கி இலையைப் போல் அவள் இருந்தாள். தானாகவே கலகலவென்று பேச மாட்டாள். யாராவது வேண்டுமென்று பேச்சு கொடுத்தாலும் உடனே முடங்கிக் கொள்வாள். ராஜனுக்கு ஆதங்கம் இதுதான். சரியாக இருக்கிறதா என்ற கேள்விக்கு ம் என்று மட்டும் பதில் வரும். அவனுக்கு அலுத்து போகும். அன்று அவனுக்கு அலுவலகத்தில் பதவி உயர்வு கிடைத்திருந்தது. சம்பளத்தில் கிட்டத்தட்ட 500 ரூபாய்க்கு மேல் கூடுதல் கிடைத்தது. போனில் வசந்தியை கூப்பிட்டு விஷயத்தை சொன்னான். அப்படியா என்று கேட்டாள் அவள். மேலே ஏதும் பேசவில்லை. எனக்கு எத்தனை ஆனந்தமாக இருக்கிறது தெரியுமா? நீங்கள் வீட்டுக்கு வாருங்களேன். இன்னைக்கு உங்களுக்கு நான் ஸ்பெஷலாக ஒன்று தருவேன். நீங்கள் செய்யும் வேலைக்கு இது போதவே போதாது. இன்னும் அதிகம் கொடுத்திருக்க வேண்டும். உங்களுக்காக தயாராக நான் வாசலில் காத்திருப்பேன். முதலில் கோயிலுக்கு போய்விட்டு சினிமாவுக்கு என்று இப்படி அவள் மழையாக பொழிய வேண்டும் என்று அவன் எதிர்பார்த்தான். அவள் அப்படியா என்று கேட்டது அவனுக்கு எரிச்சலை தந்தது.
ஆமாம், அப்படித்தான் என்று சொல்லிவிட்டு போனை வைத்து விட்டான். அவன் வீடு திரும்பிய போது ஸ்பெஷல் ஸ்வீட்டுடன் காத்திருந்தாள். அவன் அவளை அணைத்து கொண்டு தன் கைகளால் முகத்தை நிமிர்த்திய போது அவள் சினுங்கவில்லை. அவன் காத்திருந்தது இதற்கும் மேலே. அவனை வாயை திறக்க சொல்லி ஒரு மோகன பார்வையுடன் ஒரு விள்ளல் ஸ்வீட்டை அவளாக போட்டிருந்தால் அவன் கிறங்கி போயிருப்பான். ஆனால் வசந்தி தட்டுடன் மேஜையின் மேல் அதை வைத்துவிட்டு அப்பால் நகர்ந்து விட்டாள். இப்படி எத்தனை எத்தனையோ சம்பவங்கள். வீட்டுக்கு திரும்பிய ராஜன் தன் உடைகளை களைத்து மாற்றுடை உடுத்தினான். ஒப்பனையில் சுவடுகள் இன்னும் முகத்தில் இருந்தன. கோல்டு கிரீம் தடவிக்கொண்டு படுக்கையில் சாய்ந்தான். ஏன் சாப்பிட வரவில்லையா என்று கேட்டாள் வசந்தி. இல்லை, எனக்கு பசிக்கவில்லை என்றான் ராஜன் அலுப்புடன். வேறு ஒருத்தியாக இருந்தால் எல்லாம் பசிக்கும். எழுந்து வாருங்கள். எப்போது சாப்பிட்டது? இப்போது மணி என்ன ஆகிறது? வெறும் வயிற்றுடன் படுத்துக் கொள்ளலாமா? ஒரு வாயாவது சாப்பிட்டேன் என்று பெயர் பண்ணுங்கள். அப்போதுதான் எனக்கு சமாதானமாக இருக்கும் என்று கட்டாயப்படுத்துவாள். கைகளை பிடித்து இழுத்து பலவந்தகப்படுத்துவாள். வசந்தி பேசாமல் போய் தன் சாப்பாட்டை முடித்துக்கொண்டு விளக்கை அணைத்து படுத்து கொண்டு விட்டாள். ராஜனுக்கு உறக்கம் வரவில்லை. பெயர் வைத்திருக்கிறார்கள் வசந்தி என்று. வசந்தத்துக்கும் இவளுக்கும் எத்தனை தூரம்? பொருத்தமாக மரக்கட்டை என்று பெயர் சூட்டியிருக்கலாம். மரக்கட்டை நல்ல செலக்ஷனாக இருந்திருக்கும் என்று நினைத்து கொண்டான் ராஜன். மறுநாள் தன்னை பார்க்க வந்த ஆத்ம நண்பன் கோபாலிடம் தன் குறையை வெளியிட்ட பிறகுதான் அவன் மனக்கணம் குறைந்தது. அடுத்த ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் 2 மணி. மாடியில் தன் அறையில் படுத்து உறங்கிக் கொண்டிருந்த ராஜன் விழித்து கொண்டான். அன்று மாலை அவனுக்கு நாடகம் இருந்தது. 4 மணிக்கு புறப்பட்டாக வேண்டும். கீழே பேச்சு குரல் கேட்டு தயங்கினான். வசந்தியை இப்படி வாதாடுகிறாள்? யாருடன் இந்த தர்க்கம்? வந்திருந்தது ராதா அல்லவா? வாதாடுகிறது உடன் படித்த அருமை தோழி அல்லவா? மாடிப்படி வளைவில் அவர்கள் பார்க்காதபடி நின்று கொண்டான் ராஜன். நீ என்னதான் சொல் வசந்தி, நான் ஒப்புக்கொள்ள மாட்டேன். காதல் காட்சிகளில் உன் வீட்டுக்காரர் கொஞ்சம் ஓவராகத்தான் நடித்திருக்கிறார் என்றாள் ராதா. காதல் காட்சி என்றால் ஒட்டித்தான் நடிக்க வேண்டும். கண்ஜாடையானாலும் முகபாவத்தாலும் மட்டும் நடித்தால் முன்னால் இருக்கும் 3 வரிசைகளுக்குத்தான் தெரியும். பின்னால் இருப்பவர்கள் இவன் என்ன சிலை போல் நிற்கிறான் என்று நினைக்க மாட்டார்களா என்று கேட்டாள் வசந்தி. அதற்காக அந்த பெண்ணை தொட்டு தொட்டு இழுத்து பிடித்து கொண்டுதான் நடிக்க வேண்டுமா? நீ கொஞ்சம் எச்சரிக்கையோடு இரு என்று யோசனை சொன்னாள் ராதா. வசந்தி சிரித்தாள். உனக்கென்ன, யாருக்கும் அந்த பயம் வேண்டாம். அவர் குழந்தை மாதிரி, மனசில் ஒன்றும் வைத்துக் கொள்ள மாட்டார். எந்த தப்பான வழிக்கும் அவர் போக மாட்டார்.
பரவாயில்லையே, நல்ல போடு போடுகிறாள் என்று நினைத்து கொண்டான் ராஜன். வசந்தி, நான் ஒன்று கேட்கிறேன். இந்த நாடகம் உண்மையில் நன்றாக இருக்கிறதா? உன் வீட்டுக்காரர் எழுதியது. நடிப்பது என்பதற்காக இல்லாததை சொல்லக்கூடாது. உண்மையை சொல்லு. இந்த சினிமா ஸ்டார் குங்குமவர்மா மட்டும் நாடகத்தில் தலையை காட்டாவிட்டால் நாடகம் நன்றாக இருக்குமா? இத்தனை கூட்டம் வருமா? ராதா, நீ இத்தனை பொறாமை பிடித்தவள் என்று எனக்கு இன்றுதான் புரிகிறது. உன் வீட்டுக்காரர் இவரை விட படித்தவர். ஒரு வரி எழுத சொல்ல, ஒரு சிறு காட்சியில் நடிக்க சொல்ல, ஒவ்வொரு வார்த்தையையும் எப்படி எழுதியிருக்கிறார் தெரியுமா? அந்த இடத்தில் அந்த சொல்லை எடுத்துவிட்டால் அதற்கு ஈடாக வேறு வார்த்தை போட முடியாது. நாடகத்தின் வெற்றிக்கு பாதி அவர் எழுதிய வசனம் காரணம், இன்னொரு பாதி அவர் நடிப்பு. இந்த குங்குமவர்மா கிடக்கிறாள், ஒரு கற்றுக்குட்டி நடித்தால் கூட நாடகம் களை கட்டும் என்றாள் வசந்தி பெருமிதத்துடன். உன் வீட்டுக்காரராயிற்றே, நீ விட்டு கொடுப்பாயா என்று சிரித்தாள் ராதா. ஏண்டி அனாவசியமாக மறைக்க வேண்டும்? நான் இந்த வீட்டில் இருப்பது என் பூர்வ ஜென்ம பூஜா பலன். இவர் தகுதிக்கு என்னை விட எத்தனையோ பேர் இவருக்கு கிடைத்திருப்பார்கள். என் அதிர்ஷ்டம். வசந்தியா இப்படி பேசுகிறாள்? ராஜனுக்கு மலைப்பாக இருந்தது. இத்தனை தூரம் அவனை பற்றி அவள் நினைத்திருந்தாளா? இத்தனை மதிப்பு அவன் மேல் அவள் வைத்திருந்தாளா? இதோ பார் ராதா, அவர் மட்டும் நினைத்திருந்தால் இத்தனை நேரம் பெரிய சினிமா ஸ்டார் ஆகி இருக்கலாம். ஏன் பேசாமல் இருக்கிறார்? எனக்காக, கேவலம் எனக்காக. அப்படி பிரபலமான பிறகு தன் நடத்தையில் மாறுதல் ஏற்படுமோ என்று பயப்படுகிறார். எனக்கே இல்லாத அச்சம் அவருக்கு இருக்கிறது தெரியுமா உனக்கு? இத்தனை கதைகள் எழுதுகிறாரே, இத்தனை நாடகங்கள் நடிக்கிறாரே, ஆபீஸ் வேலையில் கொஞ்சமாவது அசிரத்தை உண்டா? போன மாதம் கூட தனியாக சம்பள உயர்வு கிடைத்திருக்கிறது. போதுமடி போதும். உன் வீட்டுக்காரர் அந்த ராமச்சந்திர பிரபுவே தான். ஒப்புக்கொள்கிறேன். நான் சொன்னதெல்லாம் தப்பு தப்பு, கன்னத்தில் போட்டுக்கொள்கிறேன். அப்போதே வந்தது. இப்போது காப்பியாவது தருவாயா? இல்லை கோபத்தில் வெளியே போ என்று விரட்டி அடித்து விடுவாயா என கேட்டு சிரித்தாள் ராதா. ஐயையோ, மணி 3ஆகப் போகிறது, அவர் எழுந்து விடுவார் என கூறி வசந்தி சமையலறை பக்கம் விரைந்தாள். ராஜன் திரும்பவும் தன் படுக்கையில் படுத்துக்கொண்டான். தூங்குவது போல் நடித்தான். 10 நிமிடங்களில் காஃபியும் கையுமாக அவனை பார்க்க வந்த வசந்தியை பார்த்து இழுத்தான். விடுங்கள், கீழே ராதா வந்திருக்கிறாள் என்று சினுங்கினாள் வசந்தி. ராதா என்ன, அந்த கோகுல பெண்களே திரளாக வந்தாலும் கூட எனக்கு அக்கறை இல்லை. என் வசந்தியுடன் நான் இருப்பதற்கு யார் 144 போட முடியும் என்று கேட்டு வசந்தியை தன் அருகில் இழுத்து கொண்டான். மறுநாள் தன் அலுவலகத்திலிருந்து வீடு திரும்பும்போது நண்பர் கோபாலை அவன் வீட்டில் இறக்கிவிட்டான் ராஜன். உள்ளே ஒரு நிமிஷம் வந்துவிட்டு போடா என்று கூப்பிட்டான் கோபால் உரிமையுடன். சில நிமிடங்களில் கையில் டீயும் பிஸ்கெட்டுமாக உள்ளே நுழைந்தாள் ராதா, கோபாலின் இல்லத்தரசி. ராஜன் முகத்தை திருப்பிக் கொண்டான். தன்னை பற்றி எத்தனை கேவலமாக எடை போட்டிருக்கிறாள் அவள் என்ற கோபம் அவனுக்கு.
ராதா, உன்னிடம் இவனுக்கு ரொம்ப கோபம். காலையிலிருந்து சொல்லி சொல்லி மாய்ந்து போகிறான் என்றான் கோபால் கண்களை சிமிட்டியபடி. நான் தான் சொன்னேனே, நீங்க தான் கேட்கவில்லை. இது விஷ பரீட்சை. கணவன் மனைவிக்குள் ஆயிரம் இருக்கும். நாம் அயலார். ஒன்றும் விளங்காமல் விழித்தான் ராஜன். பரீட்சையில் பலன் கிடைத்ததா இல்லையா ராதா? நம் எக்ஸ்பிரிமெண்ட் வெற்றி. வசந்தியைப் போல் என் வசந்தியைப் போல் இந்த புவனத்தில் யாருண்டு என்று காலையிலிருந்து பாடிக்கொண்டிருக்கிறான். நாம் பேசாமல் இருந்தால் நாளைக்கு மேடையிலும் பாடிவிடுவான் என்றான் கோபால். இது என்ன நாடகம்? சஸ்பென்ஸ் என் கதையை விட பிரமாதமாக இருக்கிறதே என்றான் ராஜன். அன்றைக்கு நீ பிரமாதமாக வருத்தப்பட்டு கொண்டாய் அல்லவா? மரக்கட்டை வசந்தி என்றாய். ராதா இல்லை என்று மறுத்தாள். அவள் நீறு பூத்த நெருப்பு என்றாள். மேலே வெண்மை படர்ந்திருப்பதால் சுடாது என்பது இல்லை, ஊதினாலும் பற்றி கொள்ளும் என்றாள். கொஞ்சம் ஊதினேன், இப்போது பற்றி கொண்டு இருக்கிறது என்றான் கோபால். ராதா நெகிழ்ச்சியுடன் கூறினாள். வசந்தி உங்களை கணவனாக மட்டும் நினைக்கவில்லை, தெய்வமாக பூஜிக்கிறாள். உங்களுக்கு தெரியாதது எதுவும் இல்லை என்று நினைக்கிறாள். குருவிடம் இருக்க வேண்டிய பக்தி அவளுக்கு உங்களிடம் இருக்கிறது. ஒரு மாணவன் ஆசிரியருக்கு காண்பிக்க வேண்டிய மரியாதையை காண்பிக்கிறாள். உங்களை பற்றி ஒரு வார்த்தை கூட தரக்குறைவாக எவ்வளவுதான் வேண்டியவர்கள் சொன்னாலும் நம்ப மாட்டாள். அப்படி பேசியவர்களை குதறி எறிந்து விடுவாள். ராஜன் பதிலே பேசவில்லை. எப்படிப்பட்ட பாக்கியம் தனக்கு கிடைத்திருக்கிறது என வியந்து போனான். வசந்தியை பற்றிய எண்ணங்களில் மூழ்கி போனான். இனி இவனை எழுப்புவது கஷ்டம். பெண்டாட்டியை பற்றி கனா காண ஆரம்பித்து விட்டான் என்று கோபால் இடுப்பில் குத்தியவுடன் தான் ராஜன் விழித்து கொண்டான். இதோட இந்த கதை முடிந்தது நண்பர்களே. இந்த கதையை பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம comment செக்ஷனில் பதிவிடுங்க. மேலும் அடுத்த கதையில சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.